வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் விதைப்பு விவசாயிகளுக்கான வானிலை எச்சரிக்கையும் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், பல்வேறு பொது பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 25 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஏற்கனவே சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சியும் சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து தற்பொழுது சுமத்ரா தீவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு தெற்கே தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியை ஒட்டி காற்று சுழற்சியாக கீழடுக்கு சுழற்சியாக மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது 28ஆம் தேதி இலங்கையை வந்தடையும். 29ஆம் தேதி 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே இலங்கை மற்றும் குமரி கடற்பகுதி மற்றும் மாலத்தீவு பகுதியில் நகர்ந்து கண்டிப்பாக மழைப்பொழிவை 29ஆம் தேதி தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. உறுதியாக 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே மழைப்பொழிவை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களுக்கும் கொடுப்பதற்கு சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு கடந்த சுற்றின் மழைப்பொழிவு போல் இல்லாமல் சற்று வேறுபாடாக இருக்கும். கடந்த முறை குளிருக்கிடையே மழைப்பொழிவு, ஆனால் இந்த மழை குளிர் 29ஆம் தேதி முற்றிலுமாக விலகிவிடும். வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி கிழக்கு காற்று பிரிந்து பயணிக்கும் என்பதனால கிழக்கு காற்று வட இந்திய நிலப்பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டிற்கு தெற்கே இருக்கக்கூடிய குமரி கடற்பகுதிக்கும் பயணிக்கும் என்பதனால ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே வரக்கூடிய 30, 31 மற்றும் பிப்ரவரி 1 தேதிகளில் மழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. அறுவடை விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை 29ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். தென் மாவட்டங்களுக்கு 29ஆம் தேதியே மழை தெரிகிறது. 28ஆம் தேதிக்குள் தென் மாவட்டங்களில் அறுவடை செய்திடுங்கள். 30ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிற காரணத்தினால 29ஆம் தேதி மேகம் சூழ தொடங்கிவிடும் என்பதனால 29ஆம் தேதிக்குள் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் அன்றைய தேதியில முதிர்ந்த அன்றைய தேதிக்கு அறுவடைக்கு பக்குவம் அடைந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். நெல் மட்டுமல்ல, அது மக்காச்சோளமோ உளுந்தோ அல்லது வெங்காயம், எந்த பயிராக இருந்தாலும் மழை என்பது 30ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கிறது. 30, 31, பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே அனைத்து மாவட்டங்களுக்குமே, தமிழ்நாட்டையும் தாண்டி கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அதையும் தாண்டி கோவா, மகாராஷ்டிரா வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டை தாண்டித்தான் மழைப்பொழிவு போக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிற்கு கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய 30, 31, பிப்ரவரி 1, 2 தேதிக்கு மழைப்பொழிவு ஏற்கனவே லேசான மிதமான மழையாக எதிர்பார்த்திருந்தோம். இப்ப இருக்கக்கூடிய மாநில அமைப்பை பார்க்கும் பொழுது மேற்கத்திய இடையூறு வலுவாக இருக்கிறது. அங்கே வட இந்திய நிலப்பகுதியில் ஒரு காற்று சுழற்சி ஒன்று வலுவாக கிழக்கு காற்றை ஈர்க்கப் போகிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிற்கு குளிரலை கண்டிப்பாக வராது. தமிழ்நாட்டுக்குள் நுழையக்கூடிய கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய குளிரலை, குளிர் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், நீராவி மற்றும் எல்லாமே தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் சென்று மழை பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்தபட்சம் லேசான மிதமான மழைப்பொழிவும் அதிகபட்சமாக கன மிக கன மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம் ஆங்காங்கே ஆங்காங்கே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான மழையாக இருக்காது. ஒருத்தருக்கு லேசான மழையாக இருக்கும், அதன் அருகே மிதமான மழையாக இருக்கும், அதன் அருகே சற்று கனமழையாக இருக்கும், அதன் அருகே கனமழையாக இருக்கும், அதன் அருகே மிக கனமழை பொழிவு கூட இருக்கலாம். ஓரிரு இடங்களில் பெய்யும்போது அதன் அருகே கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட மழைப்பொழிவு வருகிறது. ஆகவே 29ஆம் தேதிக்குள் அறுவடைக்கு பக்குவமான நெல் தானியங்களை 29ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளிலே முதிராத அன்றைய தேதிக்கு பிறகு முதிரக்கூடிய தானியங்களை 3ஆம் தேதிக்கு பிறகு ஒரு இடைவெளி கிடைக்கும். 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். ஆகவே அச்சமோ பீதியை அடைய வேண்டாம். 4 நாட்களுக்கு மட்டுமே அந்த மழை வானிலை, அதுவும் விட்டுவிட்டு ஆங்காங்கே அவ்வப்பொழுது மழை வானிலை. 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை கிடைக்கக்கூடிய அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடலாம். அதே போல விதைப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விதைக்க சொல்லிவிட்டேன். ஆனால் பலர் விதைத்து விட்டார்கள். அதிலிருந்து முளைப்பு திறன் சரியாக 10 நாள் கிடைத்திருக்கும், சிலருக்கு 9 நாள் கிடைத்திருக்கும். ஆகையினால நிலக்கடலை உள்ளிட்டவை விதைத்திருந்தாலும் முளைப்பதற்கு ஏற்ற நாள் அது 28ஆம் தேதி வரை போதுமான நாளாக இருந்திருக்கும். ஆனால் பலருக்கு விதைப்பிற்கு ஏற்ற நெல், அதாவது அறுவடை இல்லை, அந்த நேரத்தில் ஈரப்பதம் அதிகமாக இருந்தது, உழமிடியவில்லை, தண்ணீர் தேங்கி இருந்தது, காயவில்லை. இவையெல்லாம் பல்வேறு காரணங்களாக அன்றைய தேதியில் விதைக்காமல் இன்றைய தேதிக்கு நிலம் பக்குவம் அடைந்து விட்டது, இன்றைய தேதியில விதைக்கலாமா என்று வினா எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய தானியம் உளுந்தாக என்றால் பிரச்சனை இல்லை, எள் என்றால் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும்.
அடுத்தபடியாக நிலக்கடலைக்கும் பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே விதைத்திருந்தால் பிரச்சனை இல்லை, 28ஆம் தேதிக்குள் முளைத்துவிடும். அது 10 நாள் கிடைத்திருக்கும். சரியாக நான் சொல்லியிருந்தேன், எந்த நாளிலே மழை நிறைவடையும் என்பதை கேட்டு அறிந்து புரிந்து இறுதி நாள் அந்த நாள் மழை உண்டா இல்லையா என்பதை பார்த்து சரியாக ஒரு நாள் கூட வீணடித்து விடாமல் திட்டமிட்டு அந்த நாளில் விதைப்பை செய்திடுங்கள். அந்த நாளை நீங்கள் கணக்கிட்டு விதைப்பை செய்தால்தான் 10 நாள் கிடைக்கும். ஒரு நாள் தாமதித்தால் கூட நாள் கிடைக்காது, முளைக்கும் நாளிலே மழை வந்துவிடும் என்று அறிவித்திருந்தேன். ஆனால் இன்றைய தேதியில விதைப்பதற்கு பல்வேறு ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தேதி 25, 30ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்கிறது. 25, 26, 27, 28, 29, 5 நாட்கள் தான் இருக்கிறது. 5 நாட்களில் முளைத்துவிடும் என்றால் எப்படிப்பட்ட நெல் தானியங்களாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துங்க. எள் 5 நாளில் முளைச்சிருமா, விதைக்கலாம், சார் ரைட். அதுக்கப்புறம் தண்ணி நிற்குமே, அப்போது மழை பெய்தால் தண்ணி நின்றால் முளைத்திருப்பது சேதமடையும், அது ஒரு பிரச்சனை இருக்கு. அடுத்தபடியாக நிலக்கடலைக்கு பிரச்சனை இருக்காது, ஏற்கனவே விதைத்தவர்களுக்கு. இன்றைய தேதியில் விதைத்தால் ஒரு வாரத்துக்கு மேல் வேணும் முளைப்பதற்கு. நிலக்கடலை விதைப்பை சற்றே தள்ளி போடுங்கள், 3ஆம் தேதிக்கு பிறகு விதைக்கலாம் என்று என்னுடைய ஆலோசனையாக இருக்கிறது. சற்று உங்களுடைய யோசனைக்கே விட்டு விடுகிறேன். ஏனென்றால் ஒரு சில இடங்களிலே ஒதுக்கிவிட்டு சென்றால் அந்த ஒதுக்கிவிட்டு சென்றிருக்கும் இடத்துல இந்நேரம் விதைத்திருந்தால் முளைத்து 2 இலை வந்திருக்கும் என்ற நிலைக்கு நீங்கள் தங்களுடைய மனநிலையில் தங்களுடைய மனவேதனை அப்பொழுது வெளிப்படுத்தி கொண்டிருப்பீர்கள் என்பதன் காரணமாக ஆலோசனையாகத்தான் நான் இதை வழங்குகிறேன். ஏனென்றால் மழை பொழிவு எந்த இடத்தில் எவ்வளவு பெய்யும் என்பதை சொல்ல முடியாது. ஒரே ஒரு உதாரணம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் 20 சென்டிமீட்டர் மழை பொழிந்து அனைத்து நெல் தானியங்களுமே தண்ணியோடு கலந்து விட்டது. எப்படி வைக்கோல் ஊறி வைக்கோல் அப்படியே கரைந்து போய்விட்டது, நெல் தானியங்களும் தண்ணியோடு கலந்து போய்விட்டது. சில இடங்களிலே வேதனையாக இருந்தது. இப்படிப்பட்ட அந்த நிலையில அந்த நாளில நம்முடைய வானிலை அறிக்கை கேட்காதவர்கள் நிறைய பேர் அதை விட்டுவிட்டார்கள். ஆகவே விடுத்து கொண்டவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள், ஏனோ தோனோ என்று இருந்தவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். ஆனால் அதே போலதான் மழை என்பது பரவலாக எல்லோருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. அதே நாளில் கடலூர்ல சரியான மழை இல்லை. கடலூர்ல என்ன சொல்லுவாங்க, என்னையா மழைன்னு சொன்னாங்க, மழையும் காணும் உன்னையும் காணும், நேரம் விதைச்சிருக்கலாம், அறுவடையை இப்போ பண்ணியிருக்க தேவையில்லை, அவசரப்பட்டு பச்சையா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்தில் ஏற்ற இறக்கமும் இருக்கும், ஒதுக்கும் அருகருகே. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அடிக்கடி அடிக்கடி எந்த சுற்று மழை வந்தாலும் ஆர்வேலூர்லையும் முக்கோணத்திலையும் மழை பொழியுது, தூறல் சாரலாவது இருக்கு. ஆனால் பல இடங்கள்ல அந்த மாவட்டத்தில் ஒதுக்குகிறது.
ஆனால் சில இடங்களில் தூறலாக போகிறது, சில இடங்களில் லேசான மழை, மிதமான மழை, இப்படித்தான் இருக்கும் வானிலை. ஆனால் வரக்கூடிய 30, 31 மற்றும் பிப்ரவரி 1, 2 தேதிகளில் மழை என்பது கொஞ்சம் பரவலாக இருக்கும். கொஞ்சம் வெயிலுக்கிடையே சற்று கனமழையாக இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், அருகருகே குறைவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு விதைப்பிற்கு உங்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். விதைப்பிற்கை பொறுத்த வரைக்கும் 30ஆம் தேதி மழை இருக்கிறது, 5 நாள் இருக்கிறது. அது உங்களுடைய தானியத்தையும் உங்களுடைய நிலத்தின் தன்மையையும் பார்த்து திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக பூச்சி விரட்டு அடிக்கிறது எல்லாமே 29ஆம் தேதி வரை அடிக்கலாம். இன்றைக்கு தென் மாவட்டத்தில் தூத்துக்குடியில் இன்றைக்கு மதிய மாலையில் மேகமூட்டம் காணப்படும். கடுமையான மேகமூட்டம் வரும் இன்றைக்கு தூத்துக்குடி, ராமநாதபுரம் கடலோர பகுதிகளிலையும் திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலையும் இன்றைக்கு மதியத்துக்கு மேலே மாலையில் கரு மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும், மிரட்டி கொண்டிருக்கும், தூறல் விழலாம். அதனால நாளைக்கு நீங்கள் பூச்சி விரட்டு அடிக்கலாம் அந்த மாவட்டத்தில். ஆனால் 29ஆம் தேதி 28ஆம் தேதியே தென் மாவட்டங்களுக்கு தூறல் காணப்படும். 28ஆம் தேதி இல்லைன்னா கூட 29ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு தூறல் விழலாம். 30ஆம் தேதி எல்லோருக்குமான மழை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எல்லாத்துக்குமே உலர்த்துதல் எல்லா பணிக்குமே செங்கல் சூளை பணி மற்றும் உப்பளப்பணி. உப்பளப்பணியை பொறுத்த வரைக்கும் 30, 31 மற்றும் 1, 2 தேதிகளில் தூத்துக்குடிக்கு கனமழை இருக்கு. வேதாரண்யம் தலை, அதாவது அகசியம்பள்ளி உப்பள பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது கனமழை இருக்கு. பெரும்பாலும் மழைப்பொழிவு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உள்ளேயும் போய் வெப்பமான படத்தில் நல்ல மழை பொழியும். அதே நேரத்தில் கோடியக்கரை முனைக்கும் அகசியம்பள்ளிக்கும் மழை இருக்கிறது. இப்படி 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை இருக்கும். ஆனால் பிப்ரவரி 10ஆம் தேதி வரக்கூடிய மழை லேசான மழையாக தான் தெரியுது. பிப்ரவரியிலையும் மழை இருந்தாலும் தூறல் சரலாக தான் இருக்கும். ஆனால் மார்ச், ஏப்ரல், மே கனமழை இருக்கு. ஏப்ரல் மே கண்டிப்பாக கனமழை இருக்கு. ஏப்ரல் மே ஏதேனும் ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக இருக்கும். மாதத்திற்கு ஒரு நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை வந்தாலும் ஏதேனும் ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக அமையும். அதோட தேதியை விரைவில் அறிவிக்கிறேன். ஏப்ரல் மே மழைப்பொழிவு, அதாவது எந்த நிகழ்வு எந்த, அதாவது 10 நாளில் ஒரு முறை என்று சொல்லும் பொழுது 30 நாளில் எந்த 3 நிகழ்வில் எந்த நிகழ்வு வலுவடையும் என்பதை பார்த்து சொல்கிறேன். ஆக கண்டிப்பாக ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வான நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கை. அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.